நண்பர்களுக்கு வணக்கம். இன்று May 18 Mullivaikal நாள், இனப்படுகொலை நாளாக நாங்கள் அதனை ஏந்தி நிற்கிறோம். இனப்படுகொலை நாள் என்று நாங்கள் ஏந்தி நிற்பதற்கு காரணம், இந்த உலகத்திடம் நாங்கள் ஒரு நீதி கேட்பதற்காக ஏந்தி நிற்கிறோம். இந்த 12 வருடங்களாக நாங்கள் கேட்ட நீதி கிடைத்ததா என்பதுதான் முக்கியம். ஆனால் உண்மை என்னவென்றால், இந்த Mullivaikal என்பது இந்த உலகின் மனச்சாட்சியை மறைத்த நாள். அதர்மத்தை பார்க்க விரும்பாதவர்கள் தங்கள் கண்களை கட்டி கொண்ட நாள். அவர்கள் தங்கள் காதுகளை பொத்தி கொண்ட நாள். ஒரு இருட்டு உலகத்தில் நாங்கள் அழிக்கப்பட்டோம். 70 வருடமாக நாங்கள் சிந்திய கண்ணீரும் நாங்கள் சிந்திய குருதியும் அழிந்து அவமானப்பட்டு எங்களை அரசியல் நிர்வாணிகளாக ஆக்கிவிட்டார்கள். 70 வருடமாக நாங்கள் இந்த போரில் கண்ணீரை விட்டிருக்கிறோம், எங்கள் குருதியை விட்டிருக்கிறோம், எங்கள் உயிர்களை கொடுத்திருக்கிறோம். நாங்கள் வாழ்வதற்காக போராடிய போது அந்த போராட்டம் ஆயுத போரை கேட்டது. போர் செய்தோம். போரோ கண்ணீரை கேட்டது, கண்ணீர் சிந்தினோம். எங்கள் குருதியை கேட்டது, குருதியை கொடுத்தோம். எங்கள் உயிர்களை கேட்டது, நாங்கள் உயிர்களை விட்டோம். ஆனால் எங்களுடைய அந்த இரத்தமும் கண்ணீரும் உயிரும் இறுதியில் இந்த உலகம் எங்களை அம்மணமாக்குவதற்கு உதவி கொண்டது. எங்களை அரசியல் நிர்வாணிகளாக மாற்றிவிட்டார்கள். இந்த அரசியல் நிர்வாணிகளாக மாற்றப்பட்ட ஒரு இன சமூகத்தை வன்புணர்வு செய்வதற்கு எந்த ஒரு வெட்கமும் இல்லாமல் இந்த உலகம் ஒரு கூட்டு வன்புணர்வுக்கு ஆளாக்கி வருகிறது. எங்கள் மக்களை, எங்கள் இனத்தை, எங்கள் தேசத்தை ஒரு நிர்வாண நிலையில் வைத்து ஒரு அரசியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கி வருகிறார்கள். அவர்களுடைய அரசியல் அபிலாசைகளை உள்ளூர் சக்திகளும் உலக சக்திகளும் தங்களுடைய அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றி கொள்ளும் பொருட்டு, தங்கள் இச்சைகளை தீர்த்து கொள்ளும் பொருட்டு எங்களை துஷ்பிரயோகம் செய்து வருகிறார்கள். எங்களுடைய வாழ்வும் எங்களுடைய மண்ணும் வன்புணர்வுக்கு ஆளாகிறது. அது குறித்து எந்த வெட்கமும் இல்லாத இந்த உலகத்திடம்தான் நாங்கள் நீதி கேட்கிறோம். எங்களுடைய இந்த அழிவு, இந்த இனக்கொலை அவர்களுக்கு ஆன கதவுகளை திறந்து விட்டிருக்கிறது.
அவர்களுக்கான வாய்ப்புகளை திறந்து விட்டிருக்கிறது. ஆனால் எங்களுக்கோ எல்லா கதவுகளையும் மூடி, எல்லா வாய்ப்புகளையும் மூடி எங்களை தனித்து விட்டவர்களாக, தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக மாற்றிவிட்டிருக்கிறார்கள். அந்த துயரத்திலிருந்து, கூட்டு வலியிலிருந்து மீள முடியாதவர்களாக நாங்கள் இன்று தவிக்கிறோம். எங்களுக்கான வழிதான் என்ன? எங்கே வீழ்ந்தோமோ அங்கிருந்து நாங்கள் எழும்ப வேண்டும். நாங்கள் வீழ்ந்த இடம் எது? அதை கண்டடைவதுதான் எங்களுடைய முதலாவது கடமை. நாங்கள் எங்கே வீழ்ந்தோம்? வீழ்ந்தோம் என்பது பௌதிக ரீதியாக வீழ்ந்ததை நான் சொல்லவில்லை. முள்ளிவாய்க்காலில் வீழ்ந்தோம், அது வேறு, அது நிலம். நாங்கள் வீழ்ந்த இடம் எது? அது அரசியல் ரீதியானது. இந்த உலகத்தினுடைய புவிசார் அரசியலில், அதனுடைய கெடுபிடியில் நாங்கள் அரசியல் நிர்வாணிகள் ஆக்கப்படுவது எல்லோருக்கும் தேவைப்பட்டது. நாங்கள் கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொள்ள தயங்காது அதனை கற்றுக்கொள்வதற்கான துணிவோடு நாங்கள் செயல்படாவிட்டால் எங்களுக்கு எதிர்காலம் இல்லை. அந்த கற்றுக்கொள்கின்ற இடத்திலிருந்து தான் நாங்கள் கண்டடைய முடியும் நாங்கள் எங்கே வீழ்ந்தோம் என்று. உண்மை என்னவென்றால், எதிரியின் எதிரியும் எங்களுக்கு எதிரியாக ஆகியதை நாங்கள் கண்டுகொண்டோம். அதுபோலவே எங்களுடைய நண்பனும் எங்கள் எதிரிக்கு நண்பனாக இருக்க முடியும் என்ற அரசியல் மெய்மையை நாங்கள் கண்டுகொண்டோம். எவ்வாறு எங்களுடைய நண்பன் எதிரிக்கும் நண்பனாக கூடிய ஒரு அரசியல் யதார்த்தம் பிறந்தது. எதிரியின் எதிரி எங்களுக்கும் எதிரியான சூழல் எப்படி இந்த உலக அரசியலில் பிறந்தது? அந்த மெய்மையை நாங்கள் கண்டுணர்ந்து அதிலிருந்து நாங்கள் பாடங்களை கற்றுக்கொண்டு எங்கள் பாதையை வகுக்காவிட்டால் எங்களுக்கு பயணமில்லை. முதலில் நாங்கள் வீழ்ந்த இடம் என்பதை கண்டடைவோம். அதிலிருந்து எங்களுக்கான பாதை எதுவென்பதை கண்டடைவோம். எங்களுக்கான பயணம் என்ன என்பதை கண்டடைவோம். அந்த பயணத்தில் யார் பயணிகள் என்பதை கண்டடைவோம். அந்த பயணத்திற்கு யார் தலைவன் என்பதை கண்டடைவோம். அப்போதுதான் நாங்கள் நிர்வாண நிலையிலிருந்து மீள முடியும். இந்த நிர்வாண நிலைதான் எங்களுக்கான அவமானம். எங்களை நிர்வாணப்படுத்திவிட்டு எங்களை கைலாகு கொடுக்கச் சொல்லி கேட்கிறார்கள். தங்கள் உலகத் தேவைக்கும் உள்ளூர் தேவைக்குமாக அவ்வப்போது அவர்கள் வருகிறார்கள். நிர்வாண நிலையில் இருக்கின்ற எங்களை பார்த்து கைலாகு கொடுங்கள் என்றார்கள் ஒரு பொழுது. மற்றொரு பொழுது எங்கள் கைகளை நோக்கி சொல்கிறார்கள் அவர்களுக்கு எங்களை அடிக்குமாறு.
அவர்களுடைய தேவை என்னவோ அதன் பொருட்டு கைலாகு கொடுக்கவும் எங்கள் கைகளை உயர்த்தி அவர்களோடு சண்டையிடவும் சொல்கிறார்கள். நாங்கள் இந்த நிலைக்கு ஆளாகி இருப்பதே எங்களுடைய நிர்வாண நிலைதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய அரசியல் இச்சைக்காக நாங்கள் வன்புணர்வு செய்யப்படுகிறோம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 12 வருடமாக எங்களுடைய பாதையும் பயணத்தையும் நாங்கள் பார்த்தால் நாங்கள் இந்த நிர்வாண நிலையிலிருந்து மீளவே இல்லை. அந்த நிலையிலிருந்து மீள்வதுதான் மிக முக்கியமானது. நிர்வாண நிலையில் இருக்கின்ற நாங்கள் கைலாகு கொடுப்பதற்காக கைகளை நீட்டவா அல்லது எங்கள் அம்மனத்தை பொத்தவா என்பதுதான் எங்கள் முன்னால் இருக்கின்ற பெரிய கேள்வி. நாங்கள் எங்கள் நிர்வாணத்தை மறைக்கவா, எங்கள் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு அடிக்கவா என்பதுதான் எங்களுக்கு முன்னால் உள்ள கேள்வி. ஆனால் உண்மை என்னவென்றால், நாங்கள் எங்களுக்கான ஒரு பயண பாதையை கண்டுபிடித்து எங்கள் பயணத்தை செப்பனிட்டு எங்களுடைய வாழ்வையும் எங்களுடைய மண்ணையும் காப்பதிலிருந்துதான் தனிமனித வாழ்வை எங்களால் காப்பாற்ற முடியும். தனிமனித வாழ்க்கையை மேம்படுத்த முடியும். இந்த உலக அரசியலினுடைய மெய்யான சூத்திரத்தை நாங்கள் புரிந்து கொண்டு எங்கள் பாதையை மாற்றுவோம், எங்கள் பயணத்தை மாற்றுவோம், எங்கள் பயணிகளை மாற்றுவோம், எங்கள் தலைமையை மாற்றுவோம். அதிலிருந்து புதிய வழிகள் எங்களுக்கு பிறக்கும். இவற்றிற்கு தேவை ஆயுதமல்ல, குருதி அல்ல, கண்ணீர் அல்ல. முதலில் நாங்கள் வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்வதற்கான மனதை அடைவோம், கற்றுக்கொள்வதற்கான அறிவை அடைவோம், கற்றுக்கொள்வோம், முன்னேறுவோம். இன்றைய நாள் இந்த May 18 12வது வருடத்திலிருந்தாவது நாங்கள் எங்களை புதுப்பித்தாக வேண்டும். அதுதான் எங்கள் முன்னே உள்ள கடப்பாடு, அடுத்த தலைமுறையினுடைய கடப்பாடு. அடுத்த தலைமுறைதான் இந்த பாரத்தை சுமந்தாக வேண்டும். விடுதலை வேண்டி போராடிய இனங்கள் பல நூற்றாண்டாக போராடிய வரலாற்றை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எப்படி இந்த உலக அரசியல் சூத்திரத்தை புரிந்து கொள்ளப் போகிறோம் என்பதிலிருந்துதான் எங்களுடைய எதிர்காலம் இருக்கும். கண்ணீரும் இரத்தமும் உயிரும் கொடுத்து எவரெவருக்கோ தேவைக்காக நாங்கள் எங்களை வன்புணர்வு செய்ய கையளிக்க முடியாது.
நாங்கள் எங்கள் கூட்டு வலியை கூட்டு ஆக்க சக்தியாக மாற்ற வேண்டும் என்று முன்வைக்கப்பட்ட அந்த குரல் மிக முக்கியமானது. இப்பொழுது எங்களுக்கு தேவையானதும் அதுதான். எங்களுடைய கூட்டு வலியை கூட்டு ஆக்க சக்தியாக நாங்கள் மாற்றியே ஆக வேண்டும். அந்த ஆக்க சக்தியிலிருந்து நாங்கள் எங்கள் வாழ்வையும் மண்ணையும் பாதுகாப்போம். இதுவே அடுத்த தலைமுறையினுடைய கடமை. அதனை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நம்புவோம். அதற்கான அறத்தையும் தார்மீகத்தையும் அறிவையும் அடுத்த தலைமுறை பெறுமென்று நம்புவோம். இந்த யுகம் எங்களுக்கானதாக மாறட்டும். நல்லது நண்பர்களே, இந்த அறிவியக்கம் ஏதாவது ஒரு வழியில் அதற்கான பங்களிப்பை செய்யுமாக இருந்தால் பெருமையடைவோம். நன்றி. நல்லது. வணக்கம்.